வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த கடவுளுக்கு என்னென்ன பிரசாதங்கள் செய்து படைத்தால் நமக்கு காரியங்கள் சித்தியாகும், நம்ம நினச்ச காரியம் சித்தியாகிறது எந்த பிரசாதங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான். வீட்டில் எல்லாம் ஒரு எட்டு வயசு, ஆறு வயசு, பத்து வயசுக்குள்ளே பொம்பளை பசங்க நம்ம வீட்டில் இருக்குதுன்னா, நம்ம வெளியில் எங்கன்னா போகணுன்னா பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போகிறேன், எதிர் வீட்டில் விட்டுட்டு போகிறேன், தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு போகிறேன்னா செய்யாதீங்க. கூட்டின்னு போங்க. இல்லை பாதுகாப்பாக அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு போங்க. மூன்றாவது மனிதர்கள் வீட்டிலெல்லாம் குழந்தைங்கள, பெண் குழந்தைங்களை விட்டுட்டு போகாதீங்க. அது பல மன உளைச்சலை உருவாக்கிடும். குழந்தைங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். பாதுகாப்பு குழந்தைங்களுக்கு ரொம்ப, பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப அவசியம். அதுவும் குறிப்பிட்ட குறிப்பிட்ட அந்த வயசுக்கு பாதுகாப்பு மிக முக்கியமானது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நாம் வீடியோக்குள்ளே வரலாம். அதாவது ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான பிரசாதங்கள் இருக்குது. எந்தெந்த பிரசாதங்களை எந்தெந்த கடவுள்களுக்கு செய்தால் அது திருப்தி அடையும், சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. அதாவது இறை வழிபாடு அப்படின்னாலுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது பிரசாதங்களை பற்றி முன்ன கூட நான் ஒரு ஒரு மேடையில் பேசும்போது கடவுளுக்கு எதை வேணாலும் வைக்கலாமே, இதை தான் வைக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கரெக்டு, கடவுளுக்கு நாம் எதை வேண்டுமானாலும் வைக்கலாம், இதுதான்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எது வேணாலும் வச்சாலும் கடவுள் ஏற்றுக்கொள்ள போகிறார் அவர், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னா வெஜிடேரியனாக நீங்கள் எதை வச்சாலும் சாப்பிட தான் போகிறேன். ஆனால் அதில் எனக்கு பிடிச்சதுன்னு சில விஷயங்கள் உண்டு. அதை வைக்கும்போது நான் கூடுதலாக மகிழ்ச்சி அடைவேன். எப்படி நீங்கள் வெஜிடேரியனில் எந்த ஒரு விஷயங்கள் எனக்கு பரிமாறினாலும் நான் அதை சாப்பிட தான் போகிறேன், வேண்டான்னு சொல்ல போகிறதில்லை. ஆனால் அதில் நமக்கு பிடித்தம் அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், அது இருந்தால் கூடுதல் நமக்கு நல்லா இருக்கும். நீங்கள் கூட அப்படி தான் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்கன்னா கொடுக்குறத சாப்பிட தான் போகிறோம். ஆனால் அது உங்களுக்கு பிடிச்சது அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க மேலே ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க. இப்போ எனக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சாங்கப்பா அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அதே தான் கடவுளும் அப்படித்தான். நாம் எந்த பிரசாதம் வச்சாலும் நமக்கு அது ஓகே தான் அப்படின்னாலும் பிடித்ததை வைக்கும்போது கடவுளின் கூடுதல் ஒரு அனுகிரகம், ஒரு ஒரு மன நிகழ்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் அது. இப்போ விநாயகர் பெருமான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். விநாயகர் பெருமானாலுமே இனிப்பு சார்ந்த கொழுக்கட்டை அவர் விரும்புறது, லட்டு கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயங்கள் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் இனிப்பு சார்ந்து இருக்கணும். நம்ம உப்பு கொழுக்கட்டை அது மாதிரிலாம் கூட இருக்குது. இனிப்பு சார்ந்த கொழுக்கட்டையை நாம் வந்து விநாயகர் பெருமானுக்கு பண்ணலாம். இப்போ முருகப்பெருமான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து இது உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம்தான், பஞ்சாமிர்தம். அதை பஞ்சாமிர்தத்தை நம்ம வந்து அவருக்கு அபிஷேகமாக செய்தோ அல்லது படையலாக அதை நம்ம வச்சு கூட படைச்சிக்கலாம். அப்படி பஞ்சாமிர்தம்னா நீங்கள் பழனியில் கிடைக்கிற மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற நாலு பழத்தை கட் பண்ணி அதில் வந்து சாத்துக்குடி இருக்கக்கூடாது, புளிப்பு சார்ந்திருக்கக்கூடாது, திராட்சையும் புளிப்பு திராட்சை கலக்காமல் மீதி இருக்கிற பழங்களை எல்லாம் வெட்டி போட்டு அதில் கொஞ்சம் வெல்லத்தையும் சர்க்கரை தேன் இதை கலந்திங்கன்னா அது ரெடி. அந்த மாதிரி ஒரு பஞ்சா பஞ்சாமிர்தத்தை ரெடி பண்ணி நம்ம கொடுத்துடலாம். அப்போது முருகப்பெருமானுடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கும். இப்போ பழனி பஞ்சாமிர்தம் திருப்பதினா லட்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பழனி பஞ்சாமிர்தம் திருப்பதி லட்டு. அப்போ பெருமாளுக்கு லட்டு பிடிக்குமான்னா கண்டிப்பாக பெருமாளுக்கு லட்டு பிரசாதம் அல்ல.
இது நிறைய பேருக்கு தெரியாது. பெருமாள் வணங்கணும் அப்படின்னா அவருக்கு தயிர் சாதம் தான். இன்றைக்கும் திருப்பதியில் பெருமாளுக்கு படைக்கப்படும் பிரசாதம் எது அப்படின்னா லட்டை படைக்கிறது இல்லை. லட்டு நமக்கெல்லாம் தான், அவருக்கு தயிர் சாதங்க தான் கொடுக்குறாங்க. அதனால் தயிர் சாதம் பெருமாளுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. பெண் தெய்வத்துக்கு வந்துட்டோம், இப்போ அம்பாள் வந்துட்டோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் அதை செய்து நம்ம பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். சக்கரை பொங்கலில் கூட நான் ப பல தடவை பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பருப்புகள் போடக்கூடாது. இப்போ சில பேர் ப பைத்தம் பருப்பு பச்சை பருப்பு ஏதோ ஒன்று போடுவாங்க அதில். அப்படி பருப்பு போட்டு செய்தால் அது படையலாக மாறிவிடும், பிரசாதமாக மாறாது. பிரசாதம் வேறு, படையல் வேறு. இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனால் சக்கரை நம்ம சக்கரை பொங்கல் செய்யணும் அப்படின்னா அரை கிலோ அரிசி போடுறீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு அதில் இனிப்பு வெல்லம் இருக்கணும், குறைச்சி போடக்கூடாது. அப்படியே நேருக்கு நேராக அப்படியே ஒரு சம எடையாக இருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஏலக்காய் போட்டுக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், நெய் விட்டுக்கலாம். இவ்வளோ தான். அதை விட்டுட்டு அதில் சில பேர் பருப்பு போடுவாங்க. பருப்பு போட்டால் அது படையலாக போயிடும். நம்ம பிரசாதம் தான் முக்கியம். இதை செஞ்சு அதை நம்ம கொடுக்கலாம். இனிப்பு வந்து கூடுதல் இருக்கணும் எப்போவுமே. இனிப்பு அதிகமாக இருந்தால் தான் அது சிறப்பு மிக்க ஒரு பிரசாதமாக இருக்கும். ஏ அம்பாளுக்கெல்லாம் இப்படி வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். இப்போ சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமான் வழிபாடுங்கிறது பொதுவாக எல்லார் வீட்லேயும் பண்ணுறது இல்லை, குறிப்பிட்ட ஆள் தான் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணலாம். சிவபெருமானை எல்லாருமே வந்து வழிபாடுகள் செய்யலாம். சரி, சிவபெருமானுக்கு எது பிடிக்கும்னா, சிவபெருமான்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, எல்லா சாமிக்கும் எதை வச்சாலும் நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு, இருந்தாலும் பிடிச்சது அப்படின்ட்டு. ஆனால் சிவபெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நானும் எதை வேணாலும் எடுத்துக்கிறேன், ஆனால் ஆத்மார்த்தமாக கொடுக்கப்படும் எதையும் நான் எடுத்துக்கொள்வேன்னு சொல்கிறார். மற்ற கடவுளாவது நீ கொடு நான் சாப்பிட்றேன், அதாவது எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது, ஆனால் வெஜிடேரியன். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, எதை வேணாலும் எனக்கு வை, நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறார். ஏன்னா கண்ணப்ப நாயனார் மாமிசத்தை வச்சதா வரலாற்று கதைகள் குறிப்பிட்டு இருக்குது. அதனால் நீ ஆத்மார்த்தம் முக்கியம்னு சொல்கிறார். எதை வேணாலும் வை, இதுதான் என்கிட்ட இருக்குன்னு வை, ஒரு நெல்லிக்காவை கொண்டாந்து வை, வா வீட்டில் அதுதான் இருக்குன்னு, இல்லை கொஞ்சோண்டு சர்க்கரையை கொண்டாந்து வை, நான் அத்தனையுமே ஏற்றுக்கொள்ள தயார், ஆத்மார்த்தம் முக்கியம்னு சொல்கிறார் சிவபெருமானுடைய கதைகளில். ஆனால் அதையும் தாண்டி நமக்கு ஏதாவது வச்சாதானே திருப்தி அப்படின்னா தேன் வைக்கலாம். அவருக்கு தேனை வந்து பிரசாதமாக வைக்கலாம். இல்லை தேனில் கலந்த ஏதாவது, இப்போ தேனோட பலாப்பழம் கலந்துக்கலாம், மாம்பழத்தை கலந்துக்கலாம், இல்லை தேனில் ஊற வைத்த முந்திரி, இது மாதிரி ஏதாவது தேனை பிரதானமாக கொண்ட ஒன்றத்தை வச்சு நம்ம படைக்கலாம். அதை நம்மளும் சாப்பிடலாம், மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். சிவபெருமானுக்கு வந்தது. மகாலட்சுமி உகந்தது. இப்போ ஒவ்வொரு சாமியாக நம்ம பார்க்கணும், நிறைய கடவுள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம போயிட்டு இருக்க முடியாது. ஒரு மகாலட்சுமியை நம்ம வழிபாடு செய்யணும். அப்போ மகாலட்சுமிக்கு பிடிச்சமான என்னென்னா ஏலக்காவை கலந்து பாயசம்.
தாராளமாக பாயசம் வச்சு மகாலட்சுமியை நம்ம வணங்கலாம். அதில் ஏலக்காய் கொஞ்சம் நல்லா கலந்தா மாதிரி வச்சு செய்யும்போது சிறப்பு மிக்கதாக இருக்கும். அடுத்தது நமக்கு இருக்கிற சாமியில் அடுத்ததாக நம்மகிட்ட இருக்கிறது யார் அப்படின்னா சரஸ்வதி தேவியார். இதில் எப்படின்னா வெள்ளை சர்க்கரை பொங்கல்னு ஒன்று உண்டு. சக்கரை பொங்கல்லே வெள்ளை சக்கரை பொங்கல், அதிரசத்தில் வெள்ளை அதிரசம்னு ஒன்று உண்டு. இந்த மாதிரி வெள்ளை சார்ந்த இனிப்பாக நீங்கள் வந்து சரஸ்வதி தேவியார் அவர்களுக்கு படைக்கலாம். அதே மாதிரி லட்டு வைக்கலாம், சரஸ்வதி தேவிக்கு லட்டு வைக்கலாம். கிருஷ்ணனுக்கு பண்ணும்போதும் வந்து லட்டு பண்ணலாம். நம்ம சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை சம்பந்தமான இனிப்பு கலந்துருக்கணும். இனிப்பு ஒன்றும் இல்லை, வெள்ளை சாதம், அதில் சர்க்கரை, கொஞ்சம் பால், அது ஒரு பொங்கல் மாதிரி இருக்கும் பாருங்கள். முந்திரி திராட்சைலாம் போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு அதை வந்து பிரசாதமாக வைக்கும்போது சிறப்பு மிக்கதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கு எது தேவையோ அதை பிரசாதமாக வைக்கும்போது மனக்குளிர்ச்சிகள் ஏற்படும். இதுக்கு உதாரணம் நான் முதலே சொல்லியிருக்கிறேன். நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சாப்பிட்றது நோ எது கொடுக்குறோமோ சாப்பிட்டுக்கிறோம்னாலும் பிடித்ததுன்னும் போது கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவோம், கொஞ்சம் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சொன்னதை செய்தால் இந்த தெய்வங்களெல்லாம் நமக்கு வசீகரம் செய்யலாம், எடுக்கலாம், நமக்கு எடுத்து பேசும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.